வணக்கம். அரசியல் ஆரம்பம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கிறது. வேட்பாளர் பட்டியல்கள் அறிவிக்கப்பட்டு தேர்தல் அறிக்கைகள் வெளியிடப்பட்டு வேட்புமனு தாக்கல் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய வேட்பாளர் பட்டியலை அறிவித்திருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் அஇஅதிமுக தலைமையிலான பாஜக கூட்டணிக்கு 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு அந்த 5 தொகுதிகளுக்குமான வேட்பாளர் பட்டியல் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேட்பாளர் பட்டியலை அதிகாரப்பூர்வமாக மத்திய தலைமை அறிவிப்பதற்கு முன்பாகவே பாஜகவினுடைய தேசிய செயலாளர் சிவகங்கை தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய திரு h.raja அவர்கள் அதை முன்னதாகவே ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வெளியிட்டிருந்தார். அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்த இன்றைய அரசியல் ஆரம்பம் நிகழ்ச்சியில் நாம் விரிவாக பேச இருக்கிறோம். நம்மிடையே பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த திரு நரேந்திரன் அவர்களும் அரசியல் விமர்சகரான திரு கலை அவர்களும் இன்றைக்கு நம்முடைய அரங்கத்தில் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் திரு நரேந்திரன், உங்களிடமிருந்தே தொடங்கலாம் நினைக்கிறேன். இந்த சர்ச்சை அப்படின்னு நான் குறிப்பிட்டது வந்து தேசிய செயலாளர் ஒரு உத்தேச பட்டியல் என்பது போல அதிகாரப்பூர்வமாக ஒரு செய்தியாளர் சந்திப்புல 5 பேரினுடைய 5 தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் பெயரை சொல்கிறார். அது வந்து அதிகாரப்பூர்வமா கட்சி அறிவிக்காத அறிவிப்பு. ஆனா கட்சி அறிவித்த அந்த வேட்பாளர்களும் ஒன்றாகத்தான் இருக்கிறாங்க. தமிழகத்தினுடைய தலைவர் பாஜக தலைவர் tamilisai soundararajan சொல்றாங்க, தனிப்பட்ட முறையில கட்சி அறிவிக்காமல் திரு h.raja அவர்கள் வேட்பாளர் பட்டியலை அறிவித்தது தவறு அப்படிங்கிறாங்க. இது என்ன, இந்த பனிப்போரினுடைய வெளிப்பாடு வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாமா?
இது பனிப்போர் கிடையாது. இதில் எந்த விதமான போரும் கிடையாது, பனியும் கிடையாது. பனி தான் அதிகமாக இருக்குது, தேர்தல் பணி. ஆனால் இதில் என்ன நடந்திருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டது, மரியாதைக்குரிய திரு தேசிய செயலர் திரு h.raja அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த சிவகங்கை களத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த சமயத்தில் முதல் நாள் இரவு எங்களுடைய மத்திய பாராளுமன்ற தேர்தல் குழு கூடி தமிழக தலைவர் பட்டியலெல்லாம் ஒப்படைத்து அதெல்லாம் முடிந்து விட்டது. அந்த டிஸ்கஷன்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் வெளியே வந்தாச்சு. நாங்கள் அறிவிக்கிறோம்னு சொன்னாங்க. ஏன்னா தமிழ்நாடு ஒரு ஸ்டேட் மட்டுமே எலெக்ஷன்ஸ் போகல, இந்தியாவிலே இருக்குது. நேற்றுக்கு தான் அறிவிக்கிறப்ப உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 200 வேட்பாளர் மேலே அறிவிச்சிருக்காங்க. 186, 187 அறிவிச்சிருக்காங்க. இவர் தேர்தல் பிரச்சாரம் இருக்கிற பொழுது யாரா ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் இப்போ தான் இந்த ஃபேஸ்புக் தான் பெரிய நல்லதும் அதுதான், கெட்டதும் அதுதான். எல்லா கட்சிக்காரங்கெல்லாம் எழுத இவர் தான் இவர் தான் இவர் தான் எழுத ஆரம்பிச்சு ஏதோ ஒரு கட்டத்தில் யாரோ ஒருத்தர் நபர் இதுதான் அதிகாரப்பூர்வ பட்டியல் வெளியீடுன்னு சொன்ன சமயத்தில் அவர் டிவியை பார்க்காமலோ இல்லை தொடர்பு கொள்ள முடியாத சூழ்நிலையிலோ ஒருவேளை இருக்கலாம் என்று நம்பி அவர் சொல்லியிருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. இருக்கலாம்.
இல்ல, ஒரு தேசிய செயலாளர், நீங்க ஒரு சாதாரணமா ஒரு கட்சியினுடைய நிர்வாகி அல்லது தொண்டர், யாரோ ஒரு செய்தி தொடர்பாளர் அப்படிங்கிற பட்சத்துல கூட நீங்க நான் வந்து பயணத்திலே இருக்கிறேன், என்னால ஒரு செய்தியை பார்க்க முடியல, ஒரு செய்தியை தெரிந்து கொள்ள முடியல அப்படின்னு சொல்ற ஒரு காரணத்தை குறைந்தபட்சமாக ஏற்றுக்கொள்ளலாம்.
ஆனால் எப்படி
ஆனால் ஒரு கட்சியினுடைய தேசிய செயலாளருக்கு அதிகாரப்பூர்வமா ஒரு கட்சி வேட்பாளர் பட்டியலை அறிவித்திருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது தெரியாமலா அவர் தமிழகத்திற்கான வேட்பாளர்களை அதிகாரப்பூர்வமா செய்தியாளர்கள் கிட்ட சொல்றார்? நீங்க அது ஆஃப் the record சொல்றது அப்படிங்கிறது வேற, அதிகாரப்பூர்வமா செய்தியாளர்களிடம் சொல்லுகிற போது ஒரு தேசிய செயலாளர் சொல்லும் போது அது ஒரு ஆத்தென்டிக் இன்ஃபர்மேஷன் தானே, h.raja தானே சொல்றாரு அப்படின்னு அதை தவிர்த்திட முடியாதுல்ல.
பிரச்சனை? அவர் தேசிய செயலாளர்ன்றதால தான் பிரச்சனை. அவரும் பயணத்தில் தான் இருந்தார். அவருக்கு யாராவது அவருக்கு நம்பிக்கையுரிய நபர்கள் இல்லை, பிரச்சனை ஒன்றும் இல்லை.
இல்ல அது கட்சிக்கு பிரச்சனையா இல்ல?
பட் தலைமை தான் அறிவிக்க வேண்டும். உதாரணத்துக்கு டாக்டர் தமிழிசை அவர்கள், அவர் தான் வேட்பாளர் பட்டியலை கொடுத்தார். அவருக்கு தெரியும் தூத்துக்குடியில் தான் தான் போட்டி போட போகிறோம் என்று தெரியும். ஆனால் யாருமே தான் தான் போட்டி போட போகிறோம் யாரும் எந்த இடத்துல மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவருக்கு வேறு யாரும் சிட்டிங் எம்பிக்கு தான் கொடுக்க போகிறோம், வேறு யாரும் கொடுக்க போகிறது அவர் கூட எந்த இடத்துலையும் சொல்லவில்லை. இது கட்சி கட்டுப்பாடு மீறிதால் it's human error. என்னால் அப்படின்னு ஒரு மனித இயல்பாக நடக்கின்ற ஒரு அதீத நம்பிக்கையில் நடக்கிற தவறு. தேசிய செயலாளர் முறையில் அவருக்கு தகவல் தெரிந்திருக்கலாம், முன்கூட்டி அவர் தெரியறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
நீங்க அந்த செய்தியாளர் சந்திப்புக்கு பிறகாக உடனே கொஞ்ச நேரத்திலே இன்னொரு முறை அவர் செய்தியாளர் சந்திச்சு, இல்ல இப்ப நான் சொன்னது வந்து உத்தேச பட்டியல் தான், பட்டியலை மத்திய தலைமை தான் வந்து அறிவிக்கும் அப்படின்னு சொல்லுகிற போதே அதுல இருக்கிற அந்த முரண்பாடு என்பது தான் நான் வந்து சொல்லிட்டேன், இதுதான் அதிகாரப்பூர்வமானது, ஆனா மத்திய தலைமை இதை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லும் போது நீங்க இதுவரைக்கும் நடந்த பல்வேறு விவகாரங்கள்ல திரு h.raja அவர்கள் மீது கட்சியினுடைய தலைமை அப்படிங்கிறது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. அந்த வகையில தானே, அந்த வரிசையில தானே இந்த வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பும் வருகிறது.
நடவடிக்கை எடுக்கலன்னு நீங்கள் சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டிய பெரிய குற்றமும் கிடையாது இது. ஆனால் டெல்லியிலேருந்து யார் பேச வேணுமோ அவருக்கு அறிவுறுத்திருக்கிறார். அதனால தான் அவர் உடனடியாக புரிந்து கொண்டு போய் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு அவர் உடனே அடுத்த மறுத்திருக்கார் இல்லையா, உத்தேசப்பட்டியலும் சொல்லியிருக்கார். அதனால் வந்து அவர் வந்து தெரியாமல் செய்த மனித ஹியூமன் எரர் என்னை பொறுத்தவரை அதான் நடந்திருக்க முடியும். அவர் அது மாற்றி இது பண்ணதுனால நீங்கள் இது வந்து பெரிய இஷ்யூ கிடையாது. அதுக்கு கட்சிக்குள்ளே நம்ம என்ன அவருக்கு அறிவுரை சொல்ல வேண்டுமோ அது மத்திய தலைமை அவருக்கு சொல்லி இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இல்ல நீங்க குறிப்பிடும் போது தெரிந்தோ தெரியாமலோ தேசிய செயலாளராக இருப்பதுதான் பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா, ஏன்னா தேசிய தெரிந்தோ தெரியாமல் இல்லை, அவர் தேசிய செயலாளர் நீங்க சொன்னதுனால அதுதான் பிரச்சனை.
இல்ல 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 அப்படி அப்படி இல்ல.
ஏன்னா தேசிய செயலாளர் முறையில் அவருக்கு எத்தனை விஷயங்கள் தெரியும், அவருக்கு தெரியும்.
ஆமா, அப்படி ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர் இல்ல அப்படி ஒரு அறிவுரை சொல்ல வேண்டிய இடத்துலதான் இருக்காரா திரு h.raja?
இல்லை, அறிவுறுத்த யாரா இருந்தாலும் கட்சி தலைமைக்கு அறிவுரை சொல்லக்கூட வயது முக்கியமல்ல.
இல்ல நீங்க ஒரு அரசியல் அனுபவம் அப்படிங்கறதனுடைய அடிப்படையில கட்சியினுடைய நெறிமுறைகள் சித்தாந்தத்தின் அடிப்படையில் அதை அணுகக்கூடிய விஷயங்கள்ல யாராவது தவறு இழைத்தா அது கட்சி தலைமை அறிவுரை சொல்லுகிற போது அது வேற விஷயம். ஒரு தேசிய செயலாளர் என்கிற ஒரு பொறுப்பில் ஒரு அந்தஸ்தில் தமிழக அரசியலுடைய எல்லா விவகாரங்களிலும் கருத்து சொல்லக்கூடிய ஒரு நபருக்கு கட்சி தலைமை அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துலதான் திரு h.raja இருக்கிறாரான்னு கேட்கிறேன்.
நான் தான் சொன்னேன், இந்த சூழ்நிலை தான் காரணம் அவருக்கு. அவருக்கு யாரோ அவருக்கு நம்பிக்கையுரிய நபர் வந்து விட்டது என்று சொன்ன அடிப்படையில் தான் சொல்லியிருக்க வேண்டும் நான் நினைக்கின்றேன். அவர்கிட்ட நான் இன்னும் பேச முடியல, அவர் என்னால் பேச முடியல. பட் இதுதான் நடந்திருக்கும். சாதாரணமாக அப்படியே நடக்கும். எனக்கு நம்பிக்கையான ஒருத்தர் இப்போ வந்து வேட்பாளர் மாத்திராங்க என் கூட இருக்க சொன்னாருன்னா இருக்கலாம், நான் அப்படி நம்பி கூட சொல்லியிருக்கலாம். நான் உடனே வெரிஃபை பண்ணாமல் இல்லைன்னு. ஏன்னா சொல்லக்கூடிய நபர் நம்பிக்கையான நபர், உடனே டவுட் பண்ண முடியாது. இன்னொன்று, அந்த தேர்தல் பணியிலேருந்து நீங்கள் மக்களை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கீங்க. எந்த சூழ்நிலை என்ன இருக்குது, it's expected. நமக்கு சொல்லப்பட்டது காலையில் அறிவிப்புன்னு சொன்னாங்க, அதனால் அறிவிச்சிருப்பாங்களோ ஒரு என்ன அது தவறதே நான் அது தவறு இல்லைன்னு நான் சொல்லவில்லை. But it's a human error. என்ன
தொடர்ந்து பேசலாம் திருக்கால. இது மனித தவறு அப்படின்னு எடுத்துக்க முடியுமா? இது ஹியூமன் எரர் தானா உண்மையில்?
இந்த விஷயத்தில் h.raja சொன்னது ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியல. ஏன்னா அவர் இதை விட மோசமாக பல சமயங்களை தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்களுக்கே தெரியும். அதாவது இந்த மாதிரி அறிவாளி, அவர் உண்மையிலே ஒரு நல்ல சிறந்த அறிவாளி. இந்த அறிவாளிகளுக்கெல்லாம் ஒரு கோளாறு இருக்குது. இந்த அதர் சைடு ஆஃப் it ஒன்று இருக்குது. அவங்க எக்ஸ்ட்ரம்போராக இருப்பாங்க. எக்ஸ்ட்ரம்போர்னால் முதல்ல ஆங்கில வார்த்தைக்கு தமிழில் என்ன அர்த்தம்னு நினச்சா, அவர் சிந்திக்காமல் எதையுமே பேசிகிட்டே இருப்பாங்க. விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் வாய்க்கு வந்ததை பேசிடுவாங்க, சிந்திக்க மாட்டாங்க, பிறகு யோசிப்பாங்க. அதில் ரொம்ப பிரசித்தி பெற்றவர் ராஜா. இவங்களுக்கு இது பிஜேபியில் 2 பேர் இருக்கிறாங்க. அகில இந்தியாவில் உள்ள சுப்பிரமணிய சாமி இருக்கார், அவரும் ஒரு அறிவாளி. ஆனால் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரம்போராக பேசுகிறதுங்கிறது அவருக்கும், இவரும் அதே மாதிரி தான். இவங்கெல்லாம் லயபிலிட்டி. இந்த மாதிரி அறிவாளிகள், ரொம்ப சுதந்திர சிந்தனை உள்ளவர்களெல்லாம் ஒரு கட்சி அமைப்புக்குள் கட்டுப்படுத்தி அவர்களை வைத்திருப்பது என்பதே கஷ்டம் ரொம்ப. அவங்க அப்பப்போ எல்லைகளை தாண்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. என்னதான் நீங்கள் கடிவாளம் போட்டு கட்டினாலும் அவங்க தாண்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்களெல்லாம் ஒரு ஆலோசகர்களாக வைக்கலாம் பக்கத்தில் வச்சு.
இல்ல, இது கடிவாளம் அப்படிங்கறத தாண்டி ஒரு தேசிய அளவிலான ஒரு கட்சி, மத்தியில் ஆளக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய பிரதிநிதிகள் தேசிய அளவிலான பொறுப்பில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகள், அவர்களுக்குன்னு சில பொறுப்புகள் இருக்குல்ல, அவர்களுக்கான சில கடமைகள் இருக்குல்ல, பொறுப்புணர்வுன்னு சிலது இருக்குல்ல, அதற்கு உட்பட்டு அந்த கட்டுப்பாட்டு வளையத்திற்கு உட்பட்டு செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயம் அவர்களுக்கு இருவருக்குமே, நீங்க குறிப்பிட்ட இருவருக்குமே இருக்கா இல்லையா?
ஆமாம் இருக்குது. பட் அவங்கள அப்படி கட்டுப்பட மாட்டாங்க. அதானே நிதர்சனம் நடைமுறையில் நம்ம பார்க்குறோம். என்ன ஒவ்வொரு விஷயத்தில் பெரியார் சிலையை உடைக்கணும்னு சொன்னார். இதே h.raja தான் சொன்னார். நல்ல வேளைக்கு அவங்க கட்சியை அதை டிசோன் பண்ணிட்டாங்க. கிடையாது, நாங்கள் ஏற்றுக்கிறல, அவர் சொன்னது மிகப்பெரிய தவறு என்று கிட்டத்தட்ட முதல் தடவையாக கட்சி அவரை கண்டித்தது. ஏன்னா அது அந்த விஷயத்தில் கட்சி தலையிட்டு அவரை காப்பாற்றலைன்னா அவரால் தமிழ்நாட்டில் நடமாடுறதே சிரமமாக இருக்கும். பெரியார் சிலையை உடைக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் தமிழ்நாட்டில் நடமாடுற வீதிகளில் நடமாடுறதே சிரமமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆண்டாள் விஷயத்தில் அது வைரமுத்து சொன்ன அந்த அதில் நியாயம் அநியாயங்கள் இருக்கட்டும், அதை விட்டு அதை வந்து கண்டிக்கும்போது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகிறார்.
சரி, இப்ப நீங்க குறிப்பிடுகிற இந்த ரெண்டு பேரினுடைய
வைரமுத்துவே இல்லெஜிட்டிமேட் சைல்டுங்கிற மாதிரி கனிமொழியும் சொல்லியிருக்கிறார். கனிமொழியையும் இல்லெஜிட்டிமேட் சைல்டுன்னு சொல்லியிருக்காரு, சட்டத்துக்கு புறம்பான பிறந்த குழந்தைன்னு.
இல்ல நீங்க குறிப்பிடுகிற இந்த ரெண்டு பேரினுடைய லயபிலிட்டியும், இல்ல லயபிலிட்டி அப்படின்னு நீங்க ரெண்டு பேரும் குறிப்பிடுறீங்க, இவர்களினுடைய அந்த லயபிலிட்டியை கட்சி தொண்டர்களும் சாதாரண பொதுமக்களும் நம்புறோமா வேண்டாமா?
இல்லை, இவங்க லைபிலிட்டிங்கிறத எல்லாருக்கும் தெரியும், நம்ப வேண்டிய விஷயமே இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இவர் இவங்களாம் ஒரு லைபிலிட்டி தான், எக்ஸ்ட்ரம்போராக பிஹேவ் பண்ணுவாங்க அப்பப்போ, இவங்க பேச்சுக்கு கடிவாளம் போட முடியாது.
சோ கன்சிடர் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறீங்களா?
அவரை கண்டித்து வளர்த்துருக்கணுங்க. கண்டித்து வளர்க்க ஆரம்பத்துலேருந்து கட்சி தவறிடுச்சு. அவங்க அப்பா அம்மா தவறிட்டாங்க, இவங்களும் தவறிட்டாங்க, கட்சியும் தவறிடுச்சு.
இல்ல, நீங்க சொல்றதை பார்க்கும்போது கட்சி தலைமை திரு நரேந்திரன் அவர்களே குறிப்பிட்டாங்க, ஆமா அப்படி சொன்னாரு, கட்சி தலைமை அவரை அழைத்து அறிவுரை சொன்னது அப்படிங்கிறவரையும் சொல்லியாச்சு.
இல்லை சொல்லியிருக்கலாம் அப்படிதான்
அதற்கு சரி, அப்படி இருக்கு, அப்படி சொல்லி இருக்கலாம்.
சொல்லியிருக்கலாம் சொன்னாங்க.
அதனால அவர் மீண்டுமாக இன்னொரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தி அதற்கான உரிய விளக்கத்தை கொடுத்துட்டார். இப்படி ஒவ்வொரு முறை அவர்கள் பேசுகிற போதும் அதை நம்ம ஈஸியா கடந்து போயிடணும் அப்படின்னு போயிடணுமான்னு நான் கேட்கிறேன்.
கடந்து போகிறது சிரமங்கிறேன் நான். இப்போ அடுத்த கட்டம், அதாவது he keeps the party at its tender hood. ஒரு எப்பயுமே ஒரு பயத்திலே வைக்கிறார் கட்சியை. அடுத்து இவர் என்ன செய்வார்னு தெரியாது. எதில் போய் வாயை வச்சு ஏதாவது சொல்லி தேவையில்லாமல் பேசி திரும்பவும் ஒரு குழப்பத்தை உண்டாக்கி கடுமையான எதிர்ப்பை உண்டாக்கி இந்த பாரதிய ஜனதாவுடைய பேர் கெட்டு போகிறதுக்கு காரணம் தமிழ்நாட்டில் அதில் பல பேர் h.raja ஒருத்தர். இது மாதிரி ஒவ்வொரு கட்சியிலையும் ஆள் இருக்காங்க, வேறு விஷயம்.
இந்த குற்றச்சாட்டை திரு நரேந்திரன் எப்படி பார்க்கிறார்? ஒரு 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 மாதிரி ஒரு சுமையை தூக்கி கொண்டு சுமப்பது போன்ற ஒரு நிலை தமிழக பாஜகவிற்கு இருக்கிறதா? அப்படியான ஒருவராகத்தான் அவர் இருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறேன்.
நிச்சயமாக இல்லை. திரு மரியாதைக்குரிய h.raja அவர்கள் ஏதோ நேற்று இன்றைக்கு அரசியலுக்கு வந்தவர்கள். அவர் சிறு வயது முதலே RSSல பயின்று RSSல ஒழுக்கத்தையும் கட்டுப்பாடையும் கண்ணியத்தையும் கற்றுக்கொண்டு வந்தவர் தான். நான் சொன்னது எந்த ஒரு மனிதனுக்குமே இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு தவறுதலாக புரிந்து கொண்டு நான்
இல்ல, நீங்க திரு நரேந்திரன் குறிப்பிடுகிற ஹியூமன் எரர் அப்படிங்கிறது ஒரு முறை இருமுறை நிகழ்ந்தால் அது ஹியூமன் எரர் இல்ல, அது அப்படித்தானே?
இல்லை நான் சொல்றேன், நான் வரேன், இல்லை நான் முடிச்சிடறேன்,
இல்ல, ஒரு முறை இருமுறை நிகழ்ந்தால் ஹியூமன் எரர். திரு கலை அவர்கள் பட்டியலிட்டது போல பல்வேறு விவகாரங்கள்ல நிகழக்கூடியதும் ஹியூமன் எரரா?
நான் சொல்றேன், அதுக்கு நான் வரேன். திரு கலை அவர்கள் பேசுனது எனக்கு வேதனையாகவும் சிரிப்பாகவும் ஒரு விஷயம் இருக்கிறது. பெரியார் சிலை அகற்றி விட்டால் இந்த மண்ணில் நடக்க முடியுமான்னு கேட்டார். ராமர் சிலையை உடைக்கிறவங்க, விநாயகர் சிலையை செருப்பு மாலை போடுறவங்க எல்லாம் இந்த மண்ணில் உயிரோடு தான் இருக்காங்க, யாருக்கும் ஒன்றும் நடக்கல.
இல்ல, அது வேற விவாதம்.
இல்லை பெரியாரை ஃபாலோ பண்றவங்களோட கடவுள் பக்தி அதிகமாக இருக்கிற நபர்கள் இல்லை அவர் அதை சொன்னார் இல்லையா?
நம்ம இல்ல கருத்தியல் ரீதியா, இல்ல கருத்தியல் ரீதியா முரண்பட்ட, கருத்தியல் ரீதியா திரு h.raja முரண்பாடு கருத்துக்களை வெளியிட்டார்.
இப்போ இல்லை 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 நான் சொல்றேன், அது எப்படி வீதியில நடக்க முடியாதுன்னு சொன்னா அப்ப ராமர் இல்லை இல்லை இருங்க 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 என்ன அலோவ் பண்ணுங்க, தயவு பண்ணி என்ன அலோவ் பண்ணுங்க.
அதுக்கு இல்ல கட்சி தலைமையே, இல்ல கட்சி தலைமையே அதற்கு திரு நரேந்திரன் நம்ம டிவியேட் ஆக வேண்டாம், இல்ல டிவியேட் ஆக வேண்டாம், இல்ல கட்சி தலைமை இல்ல அவரே சொல்லிட்டார், திரு கலையே சொல்லிட்டாரு, கட்சி தலைமையே அது வந்து தவறுன்னு அவங்களே அதுக்கு பதில் சொல்லிட்டாங்க.
இல்லை இல்லை டிபேட் இல்லை, நான் சொல்லி முடிச்சு அவர் சொன்னார் இல்லையா, நான் சொல்ல வேண்டாம் பதில். இல்லை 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 அவர் அதை சொல்லியிருக்க வேண்டாம், h.raja பத்தி சொல்லலாம்.
சொல்லிட்டதுக்கு அப்புறமா அதை நம்ம திருப்பியுமா அதுக்கான விவாதத்துக்குள்ள போகலாம்.
ஆனா நீங்க மறுபடியும் பெரியாரை இங்க கொண்டு வர்றப்போ பெரியாரை சொன்னவங்க வந்து நீங்க தெருவில் நடக்கும் அப்போ என் ராமனையும் என் விநாயகரையும் முருகனையும் மீனாட்சியும் நீங்க கேவலப்படுத்துவீங்க, ஆண்டாளையும் கேவலப்படுத்துவீங்க.
இல்ல, அதைத்தான் நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன். இல்ல, நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன்.
நான் என்ன பண்ணிட்டு நாங்க ஒன்றும் பண்ணலையே, ஜனநாயக ரீதியாக தான் எதிர்ப்பு தெரிவிச்சேன் நான்.
இல்ல, நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன். திரு நரேந்திரனே சொன்னார், திரு h.raja அவர்கள் செய்தது ஹியூமன் எரர் அப்படின்னு சொன்னார். அது ஒரு முறை இருமுறை நிகழ்கிற போது அது ஹியூமன் எரரா நம்ம எடுத்துக்கலாம். தொடர்ச்சியாக ஒரு நபர் அந்த மாதிரியான தவறுகளை செய்து கொண்டே இருக்கும்போது அது எப்படி மனித தவறாக ஆகும்னு கேட்கிறேன்.
எங்க உங்களுக்கு தவறாப்படுது, எல்லாருக்கும் தவறா பண்ணணும் அவசியம். கட்சிக்காரர்களுக்கு எங்களுடைய சித்தாந்தத்துக்கு
இல்ல, ஒரு பொது பார்வையிலிருந்து கட்சிக்கு நலன் ஏற்படக்கூடிய வகையில இல்ல, அது கட்சிக்கு குந்தகம் ஏற்படுத்தக்கூடிய வகையிலான கருத்துக்களை ரெண்டு பேருமே சொல்றாங்க. அதுல தமிழகத்திற்கான பிரதிநிதியா திரு h.raja இருக்கிறார் அப்படிங்கறதான கலை குற்றச்சாட்டுறார்.
அதெல்லாம் தவறுங்க. h.raja அவர்கள் ஏதோ நேற்று இதில் வந்த தலைவர் இல்லை, அவருக்கு தெரியும்.
அவர் சித்தாந்தத்தின் அடிப்படையில் அவர் பேசுவது ஒரு சிலருக்கு ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. சொல்லுகின்ற வார்த்தைகள் வித்தியாசம் இருக்கிறது. அதே கருத்தை நான் ஒரு பாணியில் சொல்லுவேன், அவர் ஒரு பாணியில் சொல்லுவார். ஆனால் எங்களுடைய கருத்து அத்தனை ஒன்றுதான். சொல்லக்கூடிய நேரம், சொல்லக்கூடிய விதத்தெல்லாம் வித்தியாசம் வழியே அதில் ஒன்றும் பெரிய மாற்றம் கிடையாது.
இல்ல இப்ப பாரதிய ஜனதாவுல இல்ல திரு h.raja அவர்கள் முன்மொழிகிற கருத்து தான்
நாங்கள் ராமர் இல்லை அயோத்தியில் ராமர் இல்லை அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய கோரிக்கை அதுதான், h.raja கோரிக்கை அதுதான். இதில் எந்த வித மாற்றம் இல்லை.
இல்ல திரு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து பல நேரங்கள்ல அவர் சொல்லக்கூடிய கருத்து சொல்லும் போதும் கட்சி தலைமை என்ன சொல்லிடும்னா அது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லிடுவாங்க. திரு h.raja அவர்கள் பலமுறை கருத்து தெரிவித்த போதும் அது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனே பல நேரங்கள்ல சொல்லியிருக்காங்க. அப்படி தனிப்பட்ட கருத்தாக இருக்கிற போது ஒரு கட்சியினுடைய நேஷனல் லெவல் செக்ரட்டரி அவர் சொல்லுகிற கருத்தை எப்படி அவருடைய தனிப்பட்ட கருத்துன்னு நம்ம ஒதுக்கி வச்சுட்டு போயிட முடியும், ஒமிட் பண்ணிட்டு முடியுமான்னு கேட்கிறேன்.
கட்சி ரீதியாக நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஒரு அமைப்பு ரீதியான விஷயங்கள், இந்த விஷயங்கள் தான் அது கட்சி கட்டுப்பாடுகள் வருமே. அவருடைய விருப்ப வெறுப்புகளை கொள்கை ரீதியான மற்ற விஷயங்களை பேசுகின்ற பொழுது கட்சி பெரிய இது கிடையாது. பட் நான் ஆனாலும் கூட எந்த ஒரு விஷயமா இருந்தால் தேசிய அளவில் திரு அமித்ஷா மரியாதை கூட அமித்ஷா சொல்லுவதுதான் கட்சி. இங்கே தமிழகத்தில் மரியாதை கூட டாக்டர் tamilisai soundararajan சொல்லுவதுதான் கட்சியோட வெளிப்பாடு.
திரு நரேந்திரனே மிக முக்கியமான ஒரு புள்ளிக்கு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்வதுதான் கட்சிக்கான கட்டுப்பாட்டு நெறிமுறைகள் அப்படிங்கிற ஒரு ஆமா
கட்டுப்பாடு அவர் சொல்வதுதான் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான தகவல் அறிவிப்பு இல்லை தகவல் அவர் சொல்லுவதுதான்.
அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக இருக்கும், தகவலாக இருக்கும்.
அகில இந்திய அளவில் அமித்ஷா அவர்கள் சொல்வதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு.
அப்படி இருக்கிற நேரத்துல தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்ற கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளால், தேசிய செயலாளர்களால், மத்திய அமைச்சர்களால் புறக்கணிக்கப்படுகிறார் தமிழிசை சவுந்தரராஜன் அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொடர்ச்சியா இருக்கிறது.
நீங்க சொல்ல வேடிக்கையாக புறக்கணிக்கப்பட்டிருந்தால் இப்படி தொடர்ந்து 5 ஆண்டு காலம் அவரால் தலைவராக இருந்திருக்கவே முடியாது. அவரை இல்லாமல் எந்த ஒரு விஷயம் நடந்ததில்லை. எனக்கு நான் கட்சியோட மாநில பொதுச் செயலர் முறையில் எனக்கு
இல்ல, இன்னைக்கு இந்த வேட்பாளர் பட்டியல் அறிவித்த இந்த ஒரு விவகாரம் மட்டுமல்ல, பல நேரங்கள்ல பல சம்பவங்கள் இதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கிறது.
அவருக்கு எந்த அளவிற்கு மரியாதை இருக்கிறது நீங்கள் டெல்லியில வந்து பார்க்க வேண்டும். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களும் மரியாதைக்குரிய தேசிய தலைவர் அவர்களும் அவர் மீது எந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை வைத்திருக்கிறார் என்பதை தூத்துக்குடியில் அவர் வேட்பாளருக்கு போட்டபோது புரிஞ்சிருக்கலாம் நாம.
திரு
அப்படி நீங்க இல்லை தொடர்ந்து மாநில தலைவராக ஒரு பெண் ஒரு
நரேந்திரன் சொல்றாரு tamilisai soundararajan அவர்களுக்கு டெல்லியில அவர்களுக்கான உரிய மரியாதை இருக்குன்னு. நேற்றைக்கு விமான நிலையத்துல செய்தியாளர்களை சந்தித்து சுப்பிரமணியன் சுவாமி சொல்றாரு, தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு டெல்லி பாலிசி அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. டெல்லியில் இருக்கக்கூடிய கொள்கைகளும் கட்சி தலைமை எடுக்கக்கூடிய முடிவுகளும் கட்சி செய்யக்கூடிய நடவடிக்கைகளும் இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு தெரியவே தெரியாது. டெல்லி பாலிசின்னு தெளிவா அதை குறிப்பிடுறார், அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறார்.
மறுபடியும் எங்களோட தலைவர் சொன்னதை நானும் சொல்லுவேன். அது சுப்பிரமணிய சாமி அவரோட கருத்து. பல்வேறு விமர்சனங்கள் யார் வேணாலும் வைக்கிறது, ஜனநாயக ரீதியான கட்சி யார் வேணாலும் வைக்கலாம். மற்ற கட்சியிலெல்லாம் நீங்கள் ராகுல் காந்தியை பற்றியோ இல்லை மரியாதைக்குரிய மு க ஸ்டாலினை குறித்தோ நீங்கள் பேசிவிட்டு வெளியில நடமாடக்கூட முடியாது.
இப்போ நேற்று அவர் சுப்பிரமணிய சுவாமி சொன்னது அவருடைய தனிப்பட்ட கருத்து
இல்லை இல்லை, அவரு இது அத்தனைக்கும் நாங்கள் பதில் அமித்ஷா அவர்கள் இல்லை இல்லை இல்லைங்க.
இல்ல, அது தனிப்பட்ட கருத்து தானே.
சுப்பிரமணிய சுவாமி what is பார்ட்டியில் ஒரு மெம்பரு, மேபி எம்பி, பட் அவர் கட்சியில் என்ன அதிகார பொறுப்பில் இருக்கார்? எங்களுக்கு சொல்ல வேண்டியது ஒன்று மாநில தேசிய இல்லைங்க, இருக்கலாங்க இருக்கலாங்க
அவர் பாரதிய ஜனதாவை ரெப்ரசென்ட் பண்றாரு. இல்ல நீங்க ஒரு தனி நபரா யாரோ ஒரு சம் XRY யாரோ வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்புல வந்து ஒரு கட்சியை குறித்து பேசுகிற போது அது குற்றம் சாட்டுறதாவோ பாராட்டுறதாவோ எடுத்துக்கலாம். பட் சுப்பிரமணிய சுவாமி பாரதிய ஜனதாவை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய ஒரு மூத்த தலைவர். அவர் சொல்லுவதை பாரதிய ஜனதாவே அவர் ரெப்ரசென்ட் பண்றார். ரொம்ப சிம்பிளா சொல்றேன், 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாரதிய ஜனதாவுக்கு 5 இடம் தான் கிடைச்சது தமிழ்நாட்டுல. இப்பயும் அதே 5 இடங்கள் தான் கிடைச்சிருக்கிறது. அதனால அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பல அப்படிங்கிறார். அப்ப அதையும் அவரோட தனிப்பட்ட கருத்து நம்ம எடுத்துக்க முடியுமா?
இருக்கலாம். இப்போ கட்சியினுடைய தொண்டனுங்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஏன் 5 இடங்கள் நாம் 39 இடங்கள் நிற்கலாம் என்பது நம்முடைய ஆர்வமாக இருக்கலாம், ஆசையாக இருக்கலாம். ஆனால் தேர்தல் என்று வருகின்ற பொழுது வெற்றி இதுக்கு நமக்கு சாதகமான சூழ்நிலை, அதிகமான எண்ணிக்கையில் எம்பிக்கள் வர வேண்டும், வெற்றி பெற்று வர வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும், பாரத பிரதமராக நரேந்திர மோடி ஏற்றுக்கொண்ட ஒரு அணியில் வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. கடந்த முறை கூட நாம் 282 தொகுதிகளில் நாம் தனிப்பட்ட முறையில் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட கூட்டணி கட்சிகளுக்கு நாம் உரிய அங்கீகாரம் கொடுத்து மந்திரி சபையில் இடம் கொடுத்திருந்தோம். நாங்கள் தனியாக ஜெயிச்சிட்டோம், யாரும் நாங்கள் மதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லவே இல்லையே. ஆக கூட்டணி என்பது இன்றைய அரசியல் சூழ்நிலை தவிர்க்க முடியாத ஒன்று.
இல்ல நீங்களே சொன்னீங்க தூத்துக்குடியில நாங்க வந்து வேட்பாளரா நிறுத்திருக்கிறோம் தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனை, இது ஒரு அங்கீகாரம் தானே அப்படின்னீங்க.
ஆமா,
மற்ற கட்சிகள்ல ஒரு பலமான வேட்பாளர்கள் தூத்துக்குடியில போட்டியிடுகிற போது தமிழிசை சவுந்தரராஜனை தூத்துக்குடியில் வேட்பாளராக களமிறக்குவது அப்படிங்கிறது அவங்கள ஒரு மாதிரி பரிசோதனை செய்யக்கூடிய இடமாக தேர்ந்தெடுத்தது அப்படின்னு பார்க்கலாமா?
இது எதிரணிக்காக கலங்கி போயிருக்கிறதும் பயந்திருப்பது எங்களுக்கு களத்தில் இருக்கிறவர்களுக்கு தான் தெரியும். எதிரணி எந்த அளவுக்கு இதை குறித்து கவலைப்படுகிறது. உண்மையிலே அந்த தொகுதிக்கு தகுதியான சரியான வேட்பாளர் டாக்டர் tamilisai soundararajan என்பதுதான் எங்கள் அத்தனை பேருடைய கருத்து. தலைமை அப்படியே நினைத்திருக்கிறது. அவரால் மட்டுமே அந்த இடத்துல சரியான போட்டியை இந்த நாட்டில் ஊழல் இல்லாமல் இருக்க வேண்டும் சொல்வதற்கு ஊழலுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு எதிர்த்து ஊழலற்ற ஒரு நபர் நிற்பதுதான் சரியான பொருத்தமாக இருக்கும் நாங்கள் நினைக்கின்றோம்.
திருக்காலை, தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல தொடர்ந்து அவர் வந்து ஒரு புறக்கணிக்கப்படுகிறாரா ஓரங்கட்டப்படுகிறாரா அப்படிங்கிற அந்த கேள்வி இருந்துட்டே வந்தது. நேற்றைக்கு சுப்பிரமணிய சுவாமி குறிப்பிட்டதும் அதை உறுதிப்படுத்துகிற விதமாக அவருக்கு வந்து டெல்லி பாலிசி எல்லாம் அவருக்கு தெரியாது அப்படின்னு ரொம்ப சர்வசாதாரணமாக அதை சொல்லிவிட்டு போகுது, அதை உறுதிப்படுத்துற மாதிரி இருக்கான்னு கேட்கிறேன்.
இல்லை, சுப்பிரமணிய சாமி சொல்கிறத கட்சியினுடைய கருத்தாகவோ டெல்லி மேலிடத்தின் கருத்தாக எடுத்துக்கொள்ளவே முடியாது. h.raja, Subramaniya சாமி இவர்களை போன்றவர்கள் எக்ஸ்டம்போர் நான் சொன்னது தான், எது வேணாலும் பேசுவாங்க. அதுக்கெல்லாம் ஒரு அர்த்தமே கற்பிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதை வச்சு அது மேலிடம் அப்படி தான் கருதுகிறது, இவங்களுக்கு தமிழிசைக்கு அங்கே மதிப்பு இல்லை என்பதெல்லாம் நரேந்திரன் சொல்கிறாரு.
இல்ல குறைந்தபட்சமா நம்ம கலை யதார்த்தத்தையும் அதையும் ஒப்பிட்டாவது பார்க்கணும்ல.
நரேந்திரன் சொல்கிற நண்பர் நரேந்திரன் என்ன சொன்னார்? அங்கே அவருக்கு அதிகமான மதிப்பு இருக்குன்னு சொல்கிறாரு. இவர் வந்து ஒரு மாநில பொதுச் செயலாளர், இவர் சொல்கிறத நம்ம ஏற்றுக்கிறணும். சுப்பிரமணிய சாமி தெருவில் போயிட்டு சொல்லிகிட்டே போவார். இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் எம்பி ரெப்ரசன்ட் பண்ணுறாருங்கிற வேற விஷயம்.
பட் அவர் பாஜக ரெப்ரசென்ட் பண்றாருல, அவர் தெருவுல போறதை சொல்றதா எப்படி எடுத்துக்க முடியும்? யாரோ ஒருவர் சொல்வதற்கும் சுப்பிரமணிய சுவாமி சொல்வதற்கும் இருக்கிற வித்தியாசம் தான் நான் கேட்கிறேன். திரு
சார், உங்களை
யாரை
h.raja
போல
வேண்டுமானாலும்
சொல்ல திரு h.rajaவை நம்ம
சொல்ல பெரியவர்.
ஒரு நிமிஷம்
உங்களை
யாரோ ஒருத்தர்னு
சார்.
பொறுத்தவரையில
சுப்பிரமணிய சாமி யாரை வேண்டுமானாலும் பிரதிநிதித்துவப்படுத்தலாம்.
எடுத்துக்க முடியுமா?
ஆனால் அவர் பேசுகிறது என்பது அவர் சொந்தமாக தான் பேசிகிட்டே இருப்பார். அவர் சொந்த கருத்துன்னு இவங்க சொல்லிடுவாங்க. அதை ஒரு விஷயத்தை நான் சொல்ல குறிப்பிட விரும்புகிறேன். நண்பர் நரேந்திரன் என்ன சுட்டி காட்டினார்னா, பெரியாரை பற்றி பேசிட்டு தமிழ்நாட்டில் நடமாட முடியாதுன்னு நான் சொன்னதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு, இந்த இந்து கடவுளர்களை அசிங்கப்படுத்துவது, கேவலப்படுத்துவது, அவர்களும் நடமாடலாமா என்று கேட்டார். அவங்களும் தப்பு தான், அதுவும் ஈக்குவலி ராங் ஆக்ட் தான். இந்த ஆண்டாளை பற்றி தேவதாசி விஷயத்தை சொல்லிட்டு வைரமுத்து வெளியே வர முடியாமல் தான் இருந்தார். அவர் மன்னிப்பு கேட்ட பிறகும் அவர் வெளியே வர முடியல கொஞ்ச நாளைக்கு. அந்த அளவுக்கு அந்த ஒரு தாக்குதலை நடத்துனாங்கல்ல பாஜக, தமிழ்நாடு பாஜக. பெரியார் விஷயத்தில் என்ன இருக்குன்னா, அவர் ஒரு பௌதிக சக்திங்க, ஃபிசிக்கல் ஃபோர்ஸ். தமிழ்நாட்டில் இப்போ பெரியார் இன்றைக்கும் ஒரு ஃபிசிக்கல் ஃபோர்ஸ். அது வந்து அதுக்கு அந்த பலம் யாருக்குமே இல்லை, கடவுளுக்கு கூட கிடையாது.
நேரம் குறைவா இருக்கு. திரு நரேந்திரன் அவர்கள்ட்ட
இந்து கடவுளுக்கோ எந்த கடவுளுக்குமே பெரியாருடைய பலம் தமிழ்நாட்டில் யாருக்குமே இல்லை.
திரு நரேந்திரன் நிறைவு கருத்தா நிறைவு கேள்வியா இதை முன்வைக்கிறேன். வானதி ஸ்ரீனிவாசனுக்கு கோவை தொகுதியில அவருக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து பாரதிய ஜனதாவுக்குள்ள ஒரு கோஷ்டி மோதல் மாதிரியான ஒரு நிலை உருவாகி இருக்கிறதை காட்டுவதாக சொல்லப்படுகிறது. நிறைவு கேள்வியாகவும் உங்களுடைய நிறைவு கருத்தாகவும் முன்வச்சு.
இது உங்களுடைய பார்வையில் அப்படி தெரிந்திருக்கலாம். பட் எங்களை பொறுத்தவரையில் வேட்பாளர் தேர்வு என்பது ஏற்கனவே மரியாதைக்குரிய திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் 4 முறை அந்த தொகுதியில் போட்டியிட்டு 2 முறை வெற்றி பெற்றிருக்கிறார். கடந்த முறை சொற்ப ஓட்டு 30,000 40,000 நினைக்கிறேன் நான் அப்ராக்சிமேட்டாக. அந்த வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி வாய்ப்பை தவற விட்டிருக்கிறார். வானதி சீனிவாசன் மாநிலத்துடைய பொதுச் செயலர் என்னோட சக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர் ஏற்கனவே கோவை தெற்கு தொகுதியில் அவருக்கு எம்எல்ஏவாக நம்ம வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. நல்ல வகையில் வாக்குகள் பெற்றிருக்கிறார். பட் சீனியாரிட்டி அடிப்படையில் வருகின்ற பொழுது மரியாதைக்குரிய சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த முறை அவருக்கு அது பொருத்தமான, ஏனென்றால் அரசியல் சூழ்நிலை வேட்பாளர் யாரும் முடிவு செய்ய அந்த சூழ்நிலை தான் முடிவு செய்யும். ஆகவே அவருக்கு இன்னும் வாய்ப்புகள் இருக்கிறது. இவருக்கு இருவருக்கும் இருக்கக்கூடிய வயசு வித்தியாசம், அனுபவம் இதெல்லாம் சேர்ந்து சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இது வானதி சீனிவாசனுக்கு மறுக்கப்பட்டதை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மறுக்கப்பட்டிருந்தால் அவர் கட்சியுடைய பதவியில் இருந்திருக்க முடியாது. கட்சியோட பதவியில் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறார். அவர் கிட்டத்தட்ட 10 பாராளுமன்ற தொகுதியுடைய பொறுப்பாளராக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் தான் யாரெல்லாம் அந்த வேலை செய்ய வேண்டும் முடிவு செய்யக்கூடிய பகுதியில் இருக்கிறார். அவருக்கு எந்த முதல் வாழ்த்து சொன்னது அவர் தான். மரியாதைக்குரிய அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் முதல் வாழ்த்து சொன்னது அவர் தான். இது வெளியிலிருந்து பார்வைகளுக்கு என்ன வேணாலும் சொல்லலாம். பட் உண்மை நிலவரம் என்பது இந்த கட்சி ஒரு கட்டுப்பாடான கட்சி. யாருக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு அதில் வந்து அவருக்கு எந்த வாய்ப்பும் மறுக்கப்படவில்லை.
ஜனநாயகத்தன்மையோடும் வெளிப்படைத்தன்மையோடும் தான் எல்லாம் நடந்திருக்கு.
அவருக்கு தேவையான வாய்ப்புகள் தகுந்த நேரத்தில் நிச்சயமாக வரும். அவருக்கு கோவை தெற்கு அவர் கொடுத்த பொழுது அதே வேற யாராவது வருத்தம் இருந்திருக்கலாம், எனக்கு கிடைச்சிருக்கலாமே, அவங்க வந்து நின்னாங்களே இருக்கலாம். இது வந்து கட்சியில் வந்து அப்படி பார்க்க முடியாது. அந்த சமயத்தில் யார் அந்த சூழ்நிலை அந்த தேர்தலை போட்டிட்டு நல்லது என்பதை கட்சி நினைக்கின்றதோ அதுதான் நடக்கிறது. இதில் அவருக்கு எந்த விதமான வருத்தம் இல்லை.
நன்றி, நன்றி.
அது நன்றாக தெரியும் எனக்கு.
அரங்கிற்கு வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட திரு கலை மற்றும் திரு நரேந்திரன் இருவருக்கும் நன்றி. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.